Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம், Psalms hundred and thirty eight verse one. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. அழகான ஒரு வார்த்தை. இந்த ஜூலை மாதம் முதல் நாளிலும் கர்த்தர் நமக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். அற்புதமான ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். அதிசயமான ஒரு வார்த்தை வைத்திருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நாம் சில நேரங்களில் சின்ன குழந்தைங்களை பார்க்கும்போது அந்த குழந்தைங்க அவங்க அப்பாவையோ இல்லை அவங்க அம்மாவையோ, எங்கள் அப்பா எனக்கு இதை வாங்கி கொடுப்பார், எங்கள் அம்மா எனக்கு இதை செய்வாங்க, எங்கள் அப்பா அம்மா இதை எனக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டதை பார்த்துருக்கீங்களா? எதை வச்சு பார்க்குறோம்? கான்ஃபிடென்ட்டு. அந்த அப்பா அம்மா மேலே கான்ஃபிடென்ட்டு. ஆண்டோடைய பிள்ளைகள் ஆண்டோடைய அன்பு மேலே ஒரு பெரிய ஒரு வைராக்கியம் வச்சுருக்கணும். ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் நமக்கு ஒரு விதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். சில நேரத்தில் நம்ம கேட்காமலே சில ஆசீர்வாதங்கள் வரும். சில நேரத்தில் நம்முடைய பலவீனத்துக்கு மத்தியில் அவருடைய பலன் விளங்கும். சில நேரத்தில் நம்முடைய ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் கிருபையாக கர்த்தர் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் இந்த அருமையான நாளில் நாம் அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிடுகிறதுனால ஒரு ஆற்றல் பிறக்கிறது, ஒரு அற்புதங்கள் பிறக்கிறது. அதான் சொல்லுகிறார் பாருங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்றைய தினத்தில் நிறைய பேர் மனுஷன் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. மனுஷனத்தை நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் எந்த அளவுக்கு போவாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சபிக்கப்படுகிறவர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் அவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பாக்கியவர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைய தினத்தில் நாம் என்ன செய்யணும்? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். யாரெல்லாம் மனுஷன் மேலே நம்பிக்கை வைக்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் ஏதோ ஒரு விஷயங்களை இடருவாங்க. அவங்களுடைய சர்டிஃபிகேட் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது. பொருட்கள் மேலே, ஆஸ்தி மேலே, அந்தஸ்து மேலே, படைபலம் மேலே, பணத்து மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது. நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேலே மட்டும்தான் இருக்கணும். அப்போ நாம் எந்த அளவுக்கு அறிக்கை எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அழகாய் சொல்ல வேண்டும், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று உற்சாகமாக சொல்ல வேண்டும். பக்தன் இப்படி அழகாக பாட்டார் பாருங்க. எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீ, நன்றி நன்றி ஐயா, என் பாரங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா. அழகான ஒரு வரி. செய்து முடிப்பீர், நம்ம செய்து முடித்தேன்னு பாடுறோம்.
அந்த விசுவாச அறிக்கையை அவருடைய சமூகத்தில் நாம் தெரிவிக்கும் போது என் பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதம் செய்கிறார். அங்கே ஒரு சின்ன பையன்தான், அந்த அளவுக்கு ஒரு படைபலம்லாம் ஒன்றும் தெரியாது, எப்படி ஜெயிக்கணும் எப்படி போரிடணும் எதுவும் ஒன்றுமே தெரியாது. அவர் தன்னுடைய தகப்பனுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார், ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருக்கிறார். அந்த இடத்துலேருந்து திடீர்னு அழைப்பு வருகிறது. அவங்க அப்பாட்டேருந்து ஒரு கால் பண்ணுறாங்க. உடனே அவர் போகிறாரு. அண்ணனுங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, நீ போய் அங்கே போர் நடக்குது என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த தின்பண்டங்களை கொடுத்துட்டு வா. இவர் அழகாக அங்கே போகிறாரு. அங்கே பார்த்தா அங்கே வேற ஒருத்தன் வரான். அவன் தோற்றத்தை கண்டு எல்லாரும் பயப்படுறாங்க. அந்த ராஜா கூட பயப்படுறாரு. ஆனால் நல்லா நோட் பண்ணி பாருங்க, இவருக்குள்ள ஒரு வைராக்கியம் பிறக்குது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை நீ நிந்தித்தாய், அவருடைய நாமத்திலிருந்து நான் புறப்பட்டு வருகிறேன்னு சொல்லி போயிட்டு அந்த மனுஷனை கொலை பண்ணி போட்டு வருகிறார். பாருங்க, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தருக்காக ஒரு வைராக்கியமாக நிற்கிறாங்க பாருங்க. அவங்களுடைய ஆஸ்திகளை, அவங்களுடைய தேவைகளை, அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை அத்தனையும் கர்த்தர் அற்புதங்களாக மாற பண்ணுவார். தாவீதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம். கோலியாத்தை முடிய முறியடிச்சதுனால இல்லைங்க, கர்த்தர் மேலே ஒரு பக்தி, ஆண்டவர் மேலே ஒரு நம்பிக்கையாக தேசமே பயப்படுது, எல்லாரும் பயந்து சாவுறாங்க, என்ன படுதுன்னு தெரியல, நடுக்கம் பிடிச்சிருக்கு. ஆனால் தாவீதுக்கு ஒரு வைராக்கியம் வந்துச்சு, கர்த்தர் மேலே ஒரு வைராக்கியம் வந்துச்சு. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ, வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், ஊழியத்துக்கு போறீங்களா, எங்கே இருக்கட்டும், நீங்கள் கர்த்தருக்காக வைராக்கியமாக நின்று பாருங்க, உங்களுடைய தலையை கர்த்தர் உயர்த்துவார், உங்களுடைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் நிறைவாக மாற்றுவார். அதை பலுகும்படியாக பெருகும்படியாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை கர்த்தர் தந்தருளுவார். அந்த சின்ன பிள்ளை எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமாக மாற்ற பண்ணினார் கர்த்தர். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இது தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்கள் அவரையே நம்புங்க, அவர் மேலே ஒரு பாசம் வைங்க. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அதிசயங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர், அவரை உயர்த்துங்க. இந்த மாதம் முழுக்க சொல்லுங்க, இன்னைக்கே உங்களுக்கு ஒரு அற்புதம் ஆரம்பிக்க போகிறது. உங்க கண்கள் காண இந்த நாளில் உங்களுடைய ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கர்த்தர் முடிக்க போகிறார். நீங்க எப்படி நடக்குதுன்னு பார்க்குறீங்க, நம்பிக்கை கர்த்தர் மேலே வைங்க. எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுங்க, எனக்கு அற்புதங்களை செய்வார் என்று சொல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ ஆண்டவர் ஆவலா பக்கத்தில் நின்று கவனிச்சு அப்படியே செய்து முடிக்க போகிறார். நீங்கள் என்னென்னலாம் சொல்கிறீங்களோ அதுக்காக அசுத்தமானதுக்கெல்லாம் அவர் உதவி செய்ய மாட்டார். தேவ சித்தத்து பிரகாரமாக பரிசுத்தமானதுக்கெல்லாம் அவர் இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போகிறார். ஏசப்பா ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமாம், அவர் உங்களுக்கு தான் செய்ய போகிறார். ஜெபம் பண்ணலாமா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லியிருக்கீங்களேப்பா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் பெரிய அற்புதங்கள் நடக்கப் போகிறது, அதிசயங்கள் நடக்கப் போகிறது, ஆசீர்வாதங்கள் ஆரம்பமாகிறது. ஆமாண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போறீங்க. ஆமாம், நீங்கள் வாய்களால் அறிக்கையிடுங்க. கர்த்தர் அற்புதமாக உங்கள் கண்கள் காண பிரவேசிக்க அற்புதம் செய்வார். அற்புதமான ஆசீர்வாதத்துக்குள் இந்த மாதம் நீங்கள் பிரவேசிக்க போறீங்க. அதிசயமான ஆசீர்வாதங்கள் நீங்கள் பிரவேசிக்க போகிறீங்க. உங்களுடைய குடும்பத்தில் தேவைகள்லாம் சந்திக்கப்பட போகிறது. தேகத்தில் இருக்கிற பலவீனங்கள்லாம் சுகமாய் மாறப் போகிறது. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காக வாய்க்காமல் போக முடியாத கர்த்தர் அற்புதங்கள் செய்ய போகிறார். அவர் உங்களுக்கு அதிசயத்தை செய்கிறார். அவரால் கூட இருக்கிற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் புறப்பட்டு போக போறீங்க, அற்புதத்தை காண பண்ண போறீங்க. உங்களுடைய வெளிநாட்டுக்காரங்களை கர்த்தர் உதவி செய்ய போகிறார். உங்களுடைய சேலரியில், பிஸ்னஸில், கான்ட்ராக்டில் ஒரு அற்புதத்தை பார்க்க போகிறீங்க. புதிய ஆசீர்வாதம், புதிய வீட்டுக்குள்ளே நீங்கள் பேசிக்க போறீங்க. புதிய ஆசீர்வாதம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. புதிய பிஸ்னஸை பார்க்க போறீங்க. உங்களுடைய ஸ்டடீஸை நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் நல்லா படிக்கிற ஒரு புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. புதிய வரங்களும் புதிய வல்லமைகளும் புதிய அபிஷேகம் நீங்கள் பெற போறீங்க. நிறைய தரிசனத்தை பார்க்க போறீங்க. நிறைய சொப்பனத்தை பார்க்க போறீங்க. புது புது ஆத்துமாக்களை பார்க்க போகிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். அவர் திறந்த வாசலை உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஆண்டவர் அற்புதம் செய்து கை ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.